மழை மழை வர வேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வர வேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரர்களே, இன்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக நம்மளுடைய விவசாய அணி, அதனுடைய தலைவர் செயலாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அன்னை பெயரில் ஒரு மரத்தை நட வேண்டும் என்று ஒரு அன்பு ஆலோசனை நமக்கு வழங்கி இருக்கிறார். தன்னார்வல நிறுவனங்கள் இந்தியா இப்போ கையில் எடுத்திருக்காங்க. குறிப்பாக இங்கு இருக்கிற ரோட்டரி அமைப்பு நம்மோடு அமைந்து அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் வரக்கூடிய தாமரை குளம் கிட்டத்தட்ட 200 ஏக்கருக்கு மேலே இருக்க குளத்தில் இங்கு இந்தியா வந்து வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய இணைந்து நாம் மரத்தை நட்டுட்ருக்கோம். நம்மோடு அரசியல் மலேசியா அரசாங்கத்தோடு துணை சட்ட அமைச்சராக இருக்க ஐயா குசேலன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்று அண்ணாமலை செய்தியாளர்களிடையே பேட்டி அளித்தார்.